எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டு என்கிற பாரதிதாசனுடைய வைர வரிகளுக்கு ஏற்ப தமிழர் என்ற இனம் உண்டு, அதற்கு தனியே ஒரு குணம் உண்டு என்கிற அந்த நெருப்பு வரிகளுக்கு ஏற்ப சோழ தேசத்தில் மானமும் வீரமும் எங்கள் இரு கண்களென ஏற்றுக்கொண்டிருக்கிற கருணை உள்ள மிக்க தாராசுரம் பகுதியினுடைய மக்களுக்கும் என்னையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிற எங்களுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட அருமை நண்பர் வழக்கறிஞர் இந்த தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் ஆனந்த் அவர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான வணக்கம். ஏன் வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி? ஏன் வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி? எழுபத்தைந்து ஆண்டுகளில் நாங்கள் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான ஏழை எளிய மக்களுக்கான அரசியல் செய்கிறோம் என்கிற பிழைப்புவாத அரசியலை தூக்கி எறிந்து உண்மையிலேயே ஒரு சமூக நீதி ஆட்சியை அமைக்க வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி. எழுபத்தைந்து ஆண்டு காலமாக திராவிடத்தின் பெயரால் பெரியாரின் பெயரால் கொள்ளையடிப்பது மட்டுமே கொள்கை என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வரையும் நம்மளுடைய வீடுகளில் கழிவறை கூட இல்லாத எத்தனையோ வீடுகளை பரிசளித்த ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி. காசு கொடுத்தல்லவோ காலேஜுக்கு போக சொன்னா, காலேஜுக்கு போக சொன்னா, அப்படா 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 எம் மகனே அருணாச்சல கண்மணியே. காசு மட்டும் இருந்தால்தான் கல்வி. காசு இல்லாதவனுக்கு, பணம் இல்லாதவனுக்கு கல்வி ஒரு காலமும் கிடையாது. காசு இருக்கிறவனுக்கு ஒரு கல்வி, பணம் இல்லாதவனுக்கு ஒரு கல்வி என்கிற அந்த நிலையை, உண்மையான சமச்சீர் கல்வியை தமிழகத்தில் தமிழ்நாடு மக்களுக்கு, தமிழ் பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கு வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி. உயிர் பேதம், உயிர் உன்னதமானது. எதை வேண்டுமானாலும் நாம் பெறலாம், ஆனால் இழந்த உயிரை பெற முடியாது. அந்த உயிரை பணயமாக வியாபாரமாக ஆக்கி மருத்துவ கல்லூரிகளை ஆண்ட கட்சி, இனி ஆள துடிக்கிற அத்தனை கட்சிகளும் அந்த மருத்துவ தொழிலை, உயிர்காக்கும் மருத்துவ தொழிலை, மருத்துவமனைகளை எவ்வளவு பெரிய காசு பண்ணுகிற வியாபார கூடமாக மாற்றி வைத்திருக்கிறார்களே. ஏழை எளிய மக்களுக்கு ஒரு சமமான தரமான ஒரு மருத்துவம் கிடைக்காமல் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது. அதற்காக வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி. வீட்டில் குழுசார் வராம என் பிள்ளைய படிக்க வச்சு மருத்துவம் பார்த்து நல்லபடியா வளர்க்கணும்னு ஏங்கி நிற்கிற ஏழை எளிய மக்களின் கண்ணீர் துடைக்க வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி. வட்டிக்கு வாங்கி அதை வைத்து தீபாவளி பண்டிகையும் பொங்கல் பண்டிகையும் கொண்டாடுகிற அவல நிலையில் எழுபது ஆண்டுகளாக வைத்திருக்கிறார்களே, இதை மாற வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி. தமிழ்நாட்டின் அருமை பெரியவர்களே, ஆகச் சிறந்த அறிவில் சிறந்தவர்களே, உங்களிடமிருந்து நான் ஒரே ஒரு கேள்வியை கேட்டு எனது அண்ணன் ஐந்து நிமிடத்தில் முடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் மணிசெந்தில் அண்ணன். அந்த அடிப்படையில் நான் முடிச்சிடுறேன். எதற்காக திமுக அண்ணா திமுக என்கிற இரண்டு கட்சிகளை நாம் தேர்வு செய்கிறோம் என்று சொல்லுங்க. மாவட்ட செயலாளர்களாக ஒரு ஆயுதி தமிழர்கள், பறையர் பள்ளர் என்று சொல்லக்கூடிய தேவேந்திரகுல மக்களையோ அருந்ததியர் மக்களையோ எந்த விதமான மக்களையோ சமூகத்தில் கீழ்நிலையில் இருப்பதாக அவர்கள் சொல்லுகிற மக்களையோ மாவட்ட செயலாளர்களாக போட்டார்கள், சமூக நீதியை காப்பாற்றினார்கள் என்பதற்காகவா? இல்ல இஸ்லாமியர்களுடைய இருபது சதவீத வாக்குகளை பெற்று ஆட்சி அமைத்த இஸ்லாமியர்களுடைய எல்லா உரிமைகளையும் மீட்டுக் கொடுத்து விட்டார்கள் என்பதற்காகவா? இல்லை. ஒரு ஒன்றிய செயலாளர், ஒரு மாவட்ட செயலாளர் அவரை காவந்து பண்ணிக்கொள்ள அவர் கொள்ளையடிப்பதற்காக திமுகவில் இணைகிறார். அவர்களுடைய சாதியை சேர்ந்தவர்கள், அவர் அண்ணன் மாவட்ட செயலாளராக, மந்திரியாக, எம்எல்ஏவாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஏதாவது கிடைக்கும் என்கிற சுய லாபத்தின் அடிப்படையில் நாம் அந்த கட்சியிலே சின்ன சின்ன லாபங்களுக்காக, சின்ன சின்ன விஷயங்களுக்காக சேர்கிறோம். இவ்வளவுதான், வேற எந்த காரணமும் இல்லை. தமிழ்நாட்டிலே கொள்கை விளக்கம் போடுவதற்கு ஒரே ஒரு கட்சிக்கு தான் தமிழ்நாட்டில் அருகதை இருக்கிறது, அது நாம் தமிழர் கட்சி தான். தனித்துவமான செயல்பாடுகளால் உலகத்தில் வாழும் தமிழனுக்கும் இனி தமிழச்சி கருவில் தரிக்கும் தமிழனுக்குமான ஒற்றை தலைவன், உன்னத தலைவன், லட்சிய தலைவன், கொள்கை கோட்பாடுகள் கொண்ட ஒரே தலைவனாக உலகமெங்கும் வாழ்கிற தமிழர்களுடைய உரிமை குரலாக, தண்ணீரற்ற தலைவனாக எங்கள் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் தமிழ்நாடு அரசியலில் பட்டொலியில் வீசி மில்கிறார். அவருக்கு நிகராக இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற ஒரு தலைவனை நீங்கள் காட்டுங்கள், அவர்கள் பின்னால் நாங்களே சேர்ந்து கொள்கிறோம். எந்த ஒரு காரணமும் இல்லையே. ஆரிய பிஜேபி, ஆர் எஸ் எஸ் பிஜேபியை எதிர்ப்பதை போல நடிக்கிற அயோக்கியத்தனத்தை செய்கிறது திராவிட மாடல் ஆட்சி. திருட்டு மாடல்னு சொல்ல முடியல, அதுக்கு ஒரு கௌரவ பேர் தான் திராவிட மாடல். திருட்டு மாடல்னு சொல்லிட்டா எல்லாரும் ஈஸியா தெரிஞ்சுக்குவாங்கன்னு அதுக்கு ஒரு சாயம் பூசுறா, அது பேர் திராவிட மாடல்.
நீங்கள் என்றைக்காவது ஒரு நாள் மனசாட்சியின் அடிப்படையில், தத்துவத்தின் அடிப்படையில், கோட்பாட்டின் அடிப்படையில் உங்களுக்கு அண்ணாவும் கலைஞரும் பெரியாரும் கற்றுக் கொடுத்த ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கூட இருக்காதா? ஏதாவது ஒரு சின்ன விஷயம் அந்த கோட்பாட்டின் மீது நின்று கொண்டு சத்தியம் செய்து இந்த மண்ணையும் மக்களையும் நீங்கள் உண்மையாக நேசிக்கிறீர்கள், உண்மையாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்தீர்கள் சொல்ல முடியுமா? சின்ன திட்டத்திலிருந்து பெரிய திட்டம் என்று நீங்கள் வகுக்கிறது எத்தனையும் கார்பரேட் முதலாளிகளுக்கான திட்டம், கமிஷனுக்கான திட்டம். அந்த திட்டத்தில் தான் நாம் என்ன பண்ண வேண்டியது இருக்கு, பிழைக்க வேண்டியது இருக்கு. அவ்வளவு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில் தமிழகம் நிற்கிறது. இந்த விடியா திமுக ஆட்சியும் இத்தனை நாள் வரைக்கும் பிஜேபியோட கூட்டணியே கிடையாது, ஒட்டுமில்லை உறவுமில்லை. நாங்கள் யார் தெரியுமா? புரட்சி தலைவி அம்மாவின் வாரிசுகள் என்று பீத்தி தெரிகிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரியத்தினுடைய பிஜேபியினுடைய காலை நக்கி நிற்கிறது. அந்த கட்சிக்கு வாக்களிக்க போறீங்களா? ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய உரிமை குரல் நாங்க தான். எல்லா பிற்படுத்தப்பட்ட சமூகத்திட்டமிருந்தும் ஆரியத்திட்டமிருந்தும் திராவிடத்திடமிருந்தும் காக்க வந்த காப்பாளன் நான் தான் என்று தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய உரிமை குரல் நான் தான் பீத்தி தெரிஞ்சுக்கிட்டு அன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஆரியமும் ஆதி தமிழர் மக்களை ரத்தத்தை சுரண்டியது என்று சொன்னால், இன்றைக்கு சொந்த சாதி ரத்தத்தை சுரண்டி பிழைக்கிற கட்ட பஞ்சாயத்து மட்டுமே அரசியல் என்று நினைக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் போல கட்சிகளுக்கு ஆதரவுக்கு வாக்களிக்க போறீங்களா? கற்கனும் காமராஜரும் இருந்த காங்கிரஸை நாங்கள் குறை சொல்லவில்லை. இன்றைக்கும் பண்ணையார் மனப்பான்மையில் இருந்து கொண்டு இந்த மக்களுக்காக ஒரே ஒரு சின்ன ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ நடத்தாத காங்கிரஸ் வாக்கு கேட்குது என்பதற்காக நீங்க வாக்களிக்க போறீங்களா? அன்றைக்கு இருந்த எனது பெரியப்பா ஜீவி உட்பட எத்தனையோ மார்க்சிய தோழர்கள் சிகப்பு தொண்டை போட்டுக்கிட்டு எளிய மக்களுக்கான வாழ்க்கையை உண்மையிலே வாழ்ந்தான். அது அதை மதிக்கத்தக்க ஒரு வாழ்க்கை. இன்றைக்கு நாகப்பட்டினத்தினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஓஎன்சிசிக்கு வேணான்னு சொல்லி நாங்க போராட்டம் நடத்தினா, ஓஎன்சிசி வேணும்னு சொல்லி இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் லஞ்ச பணமா வாங்கிட்டு அதை வச்சு இனோவா கார்ல போனால ஒரு ஆளு எம்பி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அந்த மார்க்சிய கட்சியை நம்பி வாக்களிக்க போறீங்களா? பிழைப்பு எங்க அரசியல் எங்களது பிழைப்பு அல்ல. நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சகாப்தத்தை உருவாக்கி இருக்கிறது. அது என்ன தெரியுமா? எளிய ஏழை எளிய மக்களுக்கான அரசியல் என்று இவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்கிறேன், ஏழை எளிய மக்களுக்கான அரசியல் மட்டுமல்ல நாம் தமிழர், ஏழை எளிய மக்களாலேயே அந்த மக்களுக்காக செய்யப்படுகிற அரசியல் தான் நாம் தமிழர் அரசியல். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு தானி ஓட்டுநரும் சாதாரண கொத்தனாரும் சித்தாலும் இந்த கட்சியினுடைய பொறுப்பாளர்.
நினைச்சு பார்க்க முடியுமா? திமுக, அண்ணா திமுக, கம்யூனிஸ்ட் கட்சியில, எந்த கட்சியில வேணாலும் நினைச்சு பார்க்க முடியுமா? உனக்கு கருத்து இருக்கா? தமிழ் தேசிய உணர்வு இருக்கா? மக்களுக்கு என்று வேலை செய்வதற்கு உனக்கு உண்மையிலேயே உணர்வு இருந்தால் நீ இந்த கட்சியினுடைய உறுப்பினர், அதுக்கு அடுத்து நிர்வாகி என்று எங்களை வழிநடத்தி வருகிறார் என்னுடைய அண்ணன், எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டுகிறார்கள். அண்ணன் உமாயின், அண்ணன் மணிசெந்தில் போன்றவர்கள். அப்படி ஒரு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அப்படி எளிய மக்களாலே செய்யப்படுகிற அரசியல். ஒத்த ரூபாய் ஒத்த ரூபாய் காசு கொடுக்கல, எங்கள்கிட்டயும் காசு கிடையாது. ஆனா எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு வாக்குகளை பெற்று இந்தியாவிலேயே ஒரே ஒரு கட்சி யாருடையும் கூட்டணி பலம் இல்லாமல், கூட்டணி சேராமல், ஓட்டுக்கு காசு கொடுக்காமல், கொள்கை கோட்பாடு என்ற ஒன்றை மட்டுமே சொல்லி மாநில கட்சி அங்கீகாரம் பெற்று டெல்லியில் அமர்ந்தோம். அண்ணன்ட்ட கூட சொன்னேன், டெல்லிக்கு என்ன அண்ணன் அனுப்பியிருந்தாங்க, மணிசெந்தில் அண்ணன். அந்த அங்க போய் நாங்க கத்துக்கிட்டு தான் போனோம். வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் வகுப்பு கத்துக்க தான் போனோம். ஆனா அந்த அதிகாரிக்கே கத்து கொடுத்துட்டு வந்தோம். நாம் தமிழர் கட்சியினுடைய அறிவாற்றல், திராவிடர் கழகத்தின் பேச்சாளர்களோ, திராவிடர் கழகத்துக்காரங்களோ, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களோ, இந்த விசிகாக்காரங்களோ நாம் தமிழர் மீது விமர்சனம் பண்ணுவது என்ன காரணம் தெரியுமா? அது ஒரே ஒரு காரணம் தான். இவங்க பகுத்தறிவு, அறிவாளி, முற்போக்குன்னு பீத்திக்கிட்டு இருந்தான். தான் தான் பெரிய அறிவாளி மாதிரி. ஆனா அதையெல்லாம் சுக்குநூறா உடைக்கிற அளவிற்கு அறிவார்ந்த பேச்சாளர்கள், தர்க்கவாதிகள், அறிவாளிகள், அறிஞர்கள், தமிழ்நாட்டின் சமூக பொருளாதாரம் அத்தனையும் கரைச்சு குடிச்சு இளைஞர்கள், படித்தவர்கள், நல்லவர்கள் அத்தனை பேரும் நாம் தமிழரில் படையெடுத்தோன்னே அந்த பொறாம வைத்தறிச்சல்ல விமர்சனம் பண்றான். அண்ணன் மணி செந்தில், உமாயின் அண்ணன், ஐயா எங்க வேட்பாளர் கார்த்திகா, எல்லாருடைய ஒரே ஒரு கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா? எங்க தலைவரை விட்டுப்பா, எங்களுடைய கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா? அந்த திராணி தெம்பு இன்றைக்கு திமுக, அண்ணா திமுக, எந்த கட்சி மாவட்ட செயலாளர், மந்திரி ஒருத்தனுக்கு கிடையாது. நான் கம்பீரமாக சொல்கிறேன், அருமை பெரியோர்களே, நீங்கள் உங்களுடைய வாக்கை இதனால் வரை வீணடித்தீர்கள். ஒரே ஒரு நிமிடம் சற்று யோசனம் செய்து சிந்தித்து வாக்களித்து, எனது உயிர் தோழன் வழக்கறிஞர் சகோதரன், நாங்கெல்லாம் வந்து கும்பகோணம் நீதிமன்றத்தில் ஒரே பேட்ச் தான், ஒன்றாக நீதிமன்ற பணி செஞ்சோம். அவர் வந்து கடுமையான ஒரு போராளி. நீதிமன்றத்திலையும் சரி, நீதிமன்றத்துக்கு காவல் நிலையத்திலையும் சரி, காவலர்கள் எல்லாம் கதற விடுற ஒரு வழக்கறிஞர். அந்த அளவுக்கு நேர்மை, உண்மைக்காக போராடக்கூடிய ஒரு போராளி, ஒரு வழக்கறிஞரை அண்ணன் அவர்கள் வந்து இந்த கும்பகோணம் சட்டமன்ற தொகுதியில் நிறுத்தியிருக்கிறாங்க. வழக்கம் போல காசா வாங்கிக்கிட்டு ஓட்ட ஐயா எங்க அண்ணனுக்கு போட்டுருங்க வழக்கறிஞருக்கு, ஏன்னா அது உங்க வீட்டு காசு, அது வந்து கருணாநிதியோ கருணாநிதி ஆயோ அப்பனோ செவ்வாடு சேர்த்து சம்பாரிச்ச காசு இல்லை, அது உங்க காசு. அதனால அந்த காசை பெற்றுக்கொண்டு நீங்கள் எனது அன்பு தோழன் வழக்கறிஞர் மோ ஆனந்த் என்கிற அருமை மனிதனை உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து இந்த குட- கு- கும்பகோணத்திற்கு எத்தனையோ சிறப்புகள் இருக்கு, அதுக்கு இன்னும் ஒரு சிறப்பை நீங்க செய்ய வேண்டும் என்று அன்- செந்தமிழன் சீமானினுடைய உண்மையான தம்பியாக, இந்த மண்ணின் மகனாக உங்களை உரிமையோடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.